ஓம் சாந்தி. என் பேர் கமாண்டர் Parthiban. நான் இந்தியன் நேவியில் ஒர்க் பண்ணுறேன். ப்ரெசென்ட்லி ஆவடியில் போஸ்ட் ஆயிருக்கேன். ஈஸ்வரி சிஸ்டர் எங்களை வந்து பிரம்மகுமாரிஸ்ல இன்ட்ரொடக்ஷன் பண்ணாங்க. ஸ்டார்டிங் ஃப்ரம் லாஸ்ட் 3 இயர்ஸாக இருக்கேன் நான். 3 இயர்ஸாக எந்த ஒரு ஆக்டிவிட்டி இருந்தாலும், ஃபார் எக்ஸாம்பிள்ஸ் எடுத்துங்க, ரக்ஷாபந்தன் ஒரு யூனிட், நாங்கள் மிலிட்ரி பேஸ். ஸோ யூனிட்ல வந்து எல்லாரும் ஃபேமிலியை விட்டு வெளியே வந்திருக்காங்க. அவங்க ஒரு ஃபேமிலியாக ஒரு சிஸ்டராக வந்து எல்லாருக்கும் ராக்கி போட்டு விடுறது. யோகா டே வருது, அப்போ இன்ஸ்ட்ரக்டர்ஸ் தேவை, நல்ல ஒரு யோகா கற்று தரணும் அப்படின்னும் போது யோகா டேக்கு வந்து நிற்பாங்க. அதுக்கப்புறமா ஏதாவது யாராவது சிஸ்டர்ஸ் வெளியே இருந்து வராங்க, ஒரு நல்ல ஒரு டாபிக் எடுத்து பேசணும், ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் what ever, எந்த மாதிரியான டாபிக்ஸ் கேட்டாலும் கரெக்டாக அவங்க கூப்பிட்டு வந்துட்டு அதுக்கான கரெக்ட் பர்சனை கூப்பிட்டு வந்து யூனிட்ல இருக்க எல்லாருக்கும் அந்த டாப்பிக்கை பற்றி ரொம்ப கிளியர் பண்ணி, கடைசியாக இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு ப்ரோக்ராம் இருக்குது பிரதர் வாங்கன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், பிஸி ஷெட்யூல் மேடம், வர்றது கஷ்டமாக இருக்கும். இல்லை, நீங்கள் வாங்க, வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குன்னாங்க. நீங்கள் எழுதி வாங்கிக்கலாம். இது ரியல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எங்களுக்கு. நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி கொடுத்தாங்க. நெகட்டிவ் தாட்ஸ் ரொம்ப இருந்ததுன்னு சொல்கிறத விட அப்போ வந்து போயிட்டு தான் இருக்குது, அதை எப்படி வெளியே எடுக்கிறதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ பாசிட்டிவாக சேஞ்ச் பண்ணுறாங்க நம்மள. அது இல்லாமல் Clarity in தாட்ஸ் இருக்குது. என்ன மாதிரியான யோசிக்கணும், என்ன மாதிரியான எப்போ எந்த மாதிரி நம்மளோட பிஹேவியர்ஸ் இருக்கணும். Lot of questions, lot of sessions, எல்லா செஷன்ஸ்லையும் வந்து somewhere some way they teach us very good. அது இல்லாமல் வந்து இந்த meditation என்ன, meditation எப்படி பண்ணணும், எதனால் நம்ம meditation பண்ணுறதுனால என்னென்ன நல்ல விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும், ஏன்னா நம்ம மாறுதல்கள் நமக்கு கிடைக்குது அப்படின்றது ரொம்ப கிளியராக சொன்னாங்க. இப்போ ப்ரெசென்ட்டாக செஷன்ஸ் போயிட்டு தான் இருக்குது. கொஸ்டின் ஆன்சர் செஷன்ஸ், நிறைய கொஸ்டின்ஸ் பீப்புள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ரொம்ப தெள்ள தெளிவாக ஆன்சர் பண்ணி நம்ம நல்லா புரிய வச்சு அந்த கொஸ்டின்ஸ்க்கான கரெக்ட் விளக்கத்தையும் கொடுத்து தெளிவடைய வைக்கிறாங்க. அது இல்லாமல் இங்கே ஒவ்வொரு இந்த டைம் நம்ம என்ட்ரானதுல இருந்து வெளியே போகிற வரைக்கும் everything is taken care of. Rooms excellent, food excellent, go to any facility excellent. So really ஒரு ஐ ஓப்பனர் இருந்தது இந்த 2 டேஸ் எங்களுக்கு. நான் ஒன்று ரெக்கமெண்ட் பண்ணுவேன், யாரெல்லாம் மக்களுக்கு ஒரு Clarity வேணும், தாட்ஸ் Clarity வேணும், நம்மளோட செயல்களில் Clarity வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு செஷன்ஸ் நடக்குதுன்னாக்கா ப்ளீஸ் அட்டன் பண்ணுங்க. It will be really helpful in your entire life and it will helpful for yourself also and people around you also. Thank you.